அவனாலே.
அம்மா, அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த என் அருமை தாயே, உன்னுடைய மகன் எந்த நிலைமையில் இருக்கிறேன் பாரம்மா. எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று உன் மனதிலே மனைக்கோட்டை கட்டி வைத்திருந்தாய். அம்மா, உன்னுடைய மகனை எந்த நிலைமையில் இருக்கிறேன் பா, எந்த நிலைமையில் இருக்கிறேன் பா தாயே பா. அம்மா, ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனே விளையாட்டம்மா. அழை வைத்து பார்ப்பதினால் என்ன லாபம் உனக்கு அம்மா? ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனே விளையாட்டம்மா. அழை வைத்து பார்ப்பதாலே என்ன லாபம் உனக்கு அம்மா? ஆடுகிற ஆட்டம் எல்லாம்.
ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா. அழ வைத்து பார்ப்பதாலே அவனுக்கு என்ன லாபம் அம்மா? ஆடுகிற ஆட்டம் எல்லாம்.
ஓவியனை படைத்து விட்டான், வாசனையை பிரித்து விட்டான். ஓவியனை படைத்து விட்டான், வாசனையை பிரித்து விட்டான். போர் கோலம் இல்லாமல் தெரு கோலம் என் வீடு. போர் கோலம் இல்லாமல் தெரு கோலம் என் வீடு. ஜாதிகளும் சொந்தங்களும் வீதி வரை தானப்பா. ஜாதிகளும் சொந்தங்களும் வீதி வரை தானப்பா. தோள் கொடுத்து கொள்ளிவிடும் நீ பெற்ற மகன் நானம்மா.
ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா.
அம்மா,
அழ வைத்து பார்ப்பதாலே.
அவனுக்கு என்ன லாபம் அம்மா? ஆடுகிற ஆட்டம் எல்லாம்.
நீதியில்லா உலகம் இது, நேர்மையில்லா நாடு இது. நீதியில்லா உலகம் இது, நேர்மையில்லா நாடு இது. நான் போகும் இடமெல்லாம் சுடுகாடு என் வீடு. நான் போகும் இடமெல்லாம் சுடுகாடு என் வீடு. என்னை கேட்க யாரும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை. என்னை கேட்க யாரும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை. தாயில்லா பிள்ளை என்று தவிக்கின்றேன் நானம்மா. ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா. அதை வைத்து பார்ப்பதாலே என்ன லாபம் உனக்கு அம்மா?
ஆடுகிற ஆட்டம் எல்லாம்.
அம்மா. ராமாயணம் நாயகனார் ராமருக்கே வனவாசம். ராமாயணம் நாயகனார் ராமருக்கே வனவாசம். பாரதத்தில் பாண்டவர்க்கோ 13 ஆண்டு வனவாசம். பாரதத்தில் பாண்டவர்க்கோ 13 ஆண்டு வனவாசம். பொய்யடிக அரிச்சந்திரன் காவல் கொண்டார் சுடுகாடு. வந்து தீர்க்க பரமன் கூட எடுத்தான திருவோடு. உன் பிள்ளை அறிகின்றேன், உயிர் பிச்சை நீ போடு. ஆடுகிற ஆட்டம் எல்லாம் அம்மா, அம்மா, ஆண்டவா, அம்மா.
இறைவா, என்னை ஏன் படைக்க வேண்டும்? கருவிலே என்னை கொன்றுவிட்டு இருக்க கூடாதா? என் அருமை தாயே, என்னை என்று எடுத்து விட்டு நீ மறைந்து விட்டா நான் எந்த நிலைமையில் வாடுகின்றேன்?
செருப்பு நீங்க தானே விட்டுருக்கீங்க.
அம்மா, நான் எந்த நிலைமையில் வாடுகின்றேன் பாரம்மா.
இந்தா உக்காந்துக்கிறாங்களே.
அம்மா, ஐயோ
ஐயா வணக்கம் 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 வணக்கங்க.
அவன் எங்க குடிச்சிட்ட?
ஐயா ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
என்னப்பா வணக்கம்னா பாதி தான் வருது. யாரோப்பா இறக்கப்பட்டு போட்டுக்கிறாங்க, அது கூட போடலாமா வேணாமான்னு யோசிச்சிருந்தாங்க போல.
ஆமா ஆமா.
ஐயா வணக்கங்க. அட பையன் போய் ஒரு நாத்தடிக்குதா குளிச்சியா இல்லையா நீ?
ஏய்
ஏன்னா ஒரே பீனா தடிக்குதா அப்பா வீடு.
பையா, யார பாத்திரா சொல்ற?
நானா சொல்றேங்களா?
ஏய், ஐயா மல்ல நல்ல கம்ம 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 கம்மன்னு வாசனை வருதுன்னு சொல்ற பையா, வாசனை வருதுன்னு.
வாசனை மூஞ்சி பாடுற நல்லா ஓட போன நாய் ஆட்டம்.
ஆமாண்டா.
மண்ணு பாடுற பீட்டிக்கு வெளியே டேய் மொத்தம் என்ன நத்துலாம் காட்டியானுங்க புது ப்ரோ அப்படியா என்ன
ஏய் ஏய், என்னடா கையில நிடுற?
பழும் பழும் ஏய் என்னத்துக்கு என்ன அடித்து நானே தூக்கிடுவா?
டேய், கொஞ்சம் எனக்கு தூக்கி விடா. எனக்கு தூக்கி விட்டுறாங்க மல்ல. ஒரு அடி எப்படி தெரியுமாடா அடிப்பியா? டேய், அடி இடி மாரி வேண்டா.
எப்படியா இடிமே உயாது மொட்டு மொட்டு உயும்.
ஏ ஏய், தூக்கி விட்டு பாருங்க.
ஐயா என்ன உனக்கு வந்து உட்காந்துக்கிறீங்க?
ஐயா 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 ஐயா, பசிக்குது.
என்ன அப்பா அது சொல்றதுக்கு பண்ணு. ஐயா நீங்க கவலைப்படாதீங்க.
ஏ
உங்களை ஆயிரம் ஏசிருக்கலாம் பேசிருக்கலாம்.
ஏ
வந்தவரை வாய வைப்பதுதான் தமிழ்நாடு சொல்லுவாங்க.
ஆமா.
சாப்பாடு தானே, நீ கவலைப்படாத, நான் போடுறேங்க.
ஏ ஏ ஏ ஐயா போடுங்கள் ஐயா.
சாப்பாடு தானே ஓடும். கவலைப்படாத.
ஏ
இப்பதான் நாட்டாங்கள் ஓட்டிக்கிறேன். செத்தனே ஆடு இரு துண்டு போடுவோம்.
இப்பதான் நாத்தாங்கானு ஓட்டிக்கிறேன்.
செத்தனா இருபா துண்டு போடுவா.
டேய்,
என்ன
அது செத்த நாள் இல்லடா, நான் செத்த நாளா இருக்கடா.
செத்தனா இல்ல ஏன் என்ன
டேய், இப்பதான் நாத்தாங்கால் ஓட்டி.
அந்த பேர் கொண்டவன் நான்.
ஐயா, உன் பேர் என்ன ஐயா?
என் பேர் புண்ணிய கோட்டி.
புண்ணிய ஓட்டி
எங்க அப்பா பேரு தர்ம பிரபு.
தர்ம பிரபு.
3/4 கிலோ அரிசி வாங்கி 30 பேருக்கு சோறு போட்டு குடும்பம்டா என் குடும்பம்.
ஐயா,
அதுலயே வாடான்னு வச்சுட்டு போடுறாங்க.
அதுலயே
எம்மா சோறு துண்டுத்தியா?
30 பேருக்கு 3/4 கிலோ அரிசி வாங்கி 30 பேருக்கு போட்டு அதுலயே மிச்சமாக்கி வச்சுக்கிறான்.
3/4 கிலோ அரிசி வாங்கி சோறு பட்ட குடும்பம். கொடைவள்ளல் பரம்பரை எங்க பரம்பரை. ஆமாண்டா.
ஏய்
உன் பேரு சொல்லும் போதே தெரியுதுடா.
தெரியுதுடா.
நாத்தாங்கால் ஓட்டிக்கிறன பாரு, அதுலயே தெரியுதடா. புண்ணி கோட்டு புண்ணி கோட்டு.
நீ போட்டியா? ஐயா அதெல்லாம் விடுங்க. யார் ஐயா நீங்கள்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? எதனால் உங்களுக்கு இந்த நிலைமை? ஆதியிலே உங்களுக்கு இந்த நிலைமையா அல்லது பாதியில் வந்ததா நான் தெரிஞ்சுக்கலாமாங்க?
ஐயா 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 ஐயா
அடங்கம்மா சொல்றா சும்மா ஐயா ஐயா.
ஐயா, என்னை இதுவரையிலும் என்னை யார் என்று கேட்டதே கிடையாது ஐயா.
கிடையாது.
என்னை பார்ப்பவர் எல்லாம் என்னை விரட்டிதான் அடிப்பார்களா தவிர என்னை யார் என்று கேட்டதே கிடையாது.
உங்களுக்கு எப்படி இந்த நிலைமையில யாரும் கேட்டது கிடையாது.
கேட்டதையா ஐயா, நீங்க தான் கேட்டிக்கிறீர்கள் ஐயா, புண்ணி கொட்டி ஐயா.
நாங்க சொல்லுங்க ஐயா,
நீங்க தான் நீ கேட்ட கேள்விக்கு நான் அதற்கு பதில் சொல்லிதான் ஆக வேண்டும் ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன
என்னுடைய நாடு குணபுரி நாடு
மங்களபுரி நாடு. சொல்லுங்க ஐயா.
ஐயா. என்னுடைய நாடு, என்னுடைய தந்தையின் பெயரோ குணசேகர மன்னன்.
அதெல்லாம் கரெக்டா சொல்லுங்க. குணசேகர மன்னர்
ஆமா ஐயா. என்னுடைய பெயரோ தனவீரன்.
இல்லையா?
ஒரு நாட்டு இளவரசன் ஐயா, நான் ஒரு நாட்டு இளவரசன்.
ஐயா இளவரசரா?
ஆமா
இளவரசர் என்றால் குதிரை மேலே பவனி வருவது நான் பாத்துக்கிறேன்.
ஆமா
நீங்க என்ன கூடு வஞ்சிட்டு வர்றீங்க?
ஐயா, அதற்கு விளக்கம் நான் சொல்கின்றேன் ஐயா.
சொல்லுங்க ஐயா.
என்னுடைய தந்தைக்கு இரண்டு மனைவிமார்கள்.
இரண்டு மனைவிகள்.
முதல் மனைவி என் தாய் என்னை ஈன்றெடுத்து விட்டு அவள் மறைந்து விட்டார்.
ஐயோ பாவம். அப்புறம்
மறைந்து விட்ட பிறகு இரண்டாம் தாரமாக இன்னொரு பெண்ணை என்னுடைய தந்தை மணந்தார்.
பிறகு திருமணம் செய்து வந்தார்கள்.
ஆமாங்க.
சரிங்க.
வளர்ந்து வரும் நேரத்திலே நான் ஒரு பெண்ணை காதலித்தேன்.
காதலிச்சீங்க,
காதலித்ததனால் என் தாயிடம் உரைத்தேன்.
உழைத்தீர்கள்.
என்னுடைய கதையை நான் சொல்லிக்கொண்டே வருகின்றேன்.
நான் மட்டும் இல்ல, இந்த வில்வமாதேவி கிராம மக்களும் பொழுது வரைக்கும் நீங்க சொல்றதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கதையை சொல்லிக்கிட்டே போங்க.
ஆமாய்யா, என்னுடைய கதையை சொல்லிக்கொண்டே வருகிறேன், கேட்டுக்கொண்டே வாருங்கள்.
சொல்லுங்க.
அன்றொரு நாள்
தேவனே உனது திருவடி பணிந்தேன், தேடி தேடி பணிந்தேன். ஆயிரம் மேலே காத்திட முனிந்தேன், அச்சமில்லா மகள் வாழ்க்கை படைத்த பிரம்மனே பணிந்து நின்றேனே, பார்வோர் புகழ்ச்சிதனால் வேணே, என்னும் எழுத்த மக்கள் ஓ செய்வேனே, ஏற்ற தரும் வாழ்வை வாழ் வா வா அருகவா.
நானே நானே.
வணக்கம். மங்களபுரி நாட்டை ஆளக்கூடிய குலசேகரன் மன்னன் பெயரோடு இந்த நாட்டு மக்களையும் கண்ணிமை போல் காத்து வருகின்றேன். அப்படி இருக்கும்போது எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவலன் காணவில்லையே, யார் இங்கே?
வாய் மன்னர், வாய் மன்னர், வாய் மன்னர், வாய்க்காவே. வாய் மன்னர், வாய் மன்னர், வாய் மன்னர், வாய்க்காவே. வாய்க்காவே. மா மன்னர், மா மன்னர், மா மன்னர்.
வாழக்கா வாழக்கா வாழக்கா.
வாயக்கால உங்க அம்மா போட்டுருக்கா போறா பால.
என்னடா
மன்னருக்கு வாழ்க சொல்றான், வாயக்கா வண்டக்கா நீங்களா?
என்ன சொல்ற?
டேய், வாழ்க சொல்றான்.
ஏய் வாழ்க.
நம்ம ஆளு எங்கிருந்து வாங்கிட்டு வந்தாங்களோ?
அடாப்பா 250 ரூபான்றாங்கடா இந்த மாலை பாய்.
எல்லாம் மல்லி மாலை பழகுதுடா. டேய், கொண்டு வந்த மாலை ஐயா போட வேண்டும்.
காத்தடிக்குது. வா வா
புறப்படு வா. சேம் சேம் பாப்பு சேம்.
அறிவே, மாலை கொண்டு வந்தீங்க,
ஓ
ஆமா உண்மைதாங்க.
வாழ்க மன்னர் சொன்னீங்க, நீங்களா போட்டீங்க?
உனக்கு இப்பெல்லாம் விஷயமே தெரியலமாண்ணா.
என்னடாச்சு
ஏதாவது எங்க ரெண்டு பேரும் போட்டு போட்டு அடிச்சு கிடக்குறேன்.
தெரியாதே.
என்னடா இப்பெல்லாம் பாம்பு வச்சு போடுறாங்க.
அறிவே, அப்படியா?
எலெக்ஷன் டைம் இல்ல.
ஆமா.
ஆமாண்ணா, பாம்பு எங்க தெரியுமா வைக்கிறாங்க?
ஏய், எங்க வைக்கிறாங்க?
மாலையில மாலையில வைக்கிறாங்க.
அடாப்பாவி,
பத்தியா மல்லி மாலை செஞ்சில இருந்து வாங்கிட்டு.
நெஞ்சில சவுத்தாகுது.
ஆமாண்ணா, இந்த மாலையில எங்க தெரியுமா வைக்கிறாங்க?
எங்க வைக்கிறாங்க?
இந்த ஆடி கிடக்குது பாரு மொண்டு.
டேய், அது மொண்டுலடா, அது பூ சண்டு.
ஓ, அங்க வச்சு போடுறாங்களா?
ஆமா,
உனக்கு மாலை போட்டால கரெக்டா எங்க வந்து நிற்கும்?
கீழே.
கரெக்டா தட்டா முட்டா நீங்க வந்து அடிக்கும். ஆமாங்க, அந்த குண்டு வச்சு உன் பேர் பாக்ஸ் எல்லாம் கீசி முடிச்சு.
டேய்
அதான் சோதனை செய்து பார்த்தேன்.
சரி.
ஏய் போலாம் ஐயா.
ஏய் நான் போறேன்டா.
டேய் அறிவு, என்னடா பண்ற?
அண்ணா நீ இருக்கிட்ட வானத்தாயிட்டு நான் மூணு நான் என்னப்பா பண்ண முடியும்?
ஏண்டா அறிவின்றதே கிடையாதா?
என்னடா என்னடா
ஒரு மன்னருக்கு எப்படி மாலை போடணும் தெரியாதா?
என்னடா எட்டடா பண்ண முடியும்?
புரியாடா ஒரு மூணு மாலை ஏறி போடுவாங்க. டேய், அறிவு கிடையாதா உனக்கு?
எட்டடா என்னடா பண்ண முடியும்?
தானே பாக்குறேன், புத்தி கிடையாதா?
ஏய் நீ போடுறா.
ஏய் போடா, உங்க அம்மா கெவுரு வாட மொத்தம் போடா.
ஏய் சாம்பார் போடு. ஏய் போடுறா.
This is உங்க அம்மா கெவுரு.
ஏய் போடுறான்டா.
டேய் மொத்தம் போடா, நீ போறானா மாலை போற மாலை ஒரு மாலை போடலாம் தெரியாது.
உங்க அம்மா மாட்டு.
ஏய், என்னத்துக்கு
ஏய்
ஐயா பார்த்தா பார்த்தா
பூச்சி.
ஐயப்பா உனக்கு எப்படிடா எப்ப வந்தா?
ஓ, எரும மாட்டு மேல ஏறி வந்தா.
ஐயா ராஜா, 16 பேருக்கு பிடிக்காது, எப்ப ஒண்ணும் பிடிச்சிட்டு எப்பா.
ஓ, ஓ,
என் ராஜா வருவாருன்னு நான் ரோஜா பூ வாங்கி வந்தேன்.
ஏய்,
என் ராஜா வரக்கானோ என் ரோஜா பூ வாங்கி வந்தேன்.
ஏய், ஏய், என்ன பண்றா?
ஓ, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இதுக்கு எப்போட்டா கொரோனா வரும்.
என்ன பண்றா? கரெக்டா வாய் கர்மம்.
என் மன்னர் வருவாருங்க, மல்லிகை பூ வாங்கி வந்தேன்.
ஏய்,
என் மன்னர் வரக்கானோ எங்க மல்லிகை பூ வாங்கி வந்தேன்.
ஏய்,
ஓட்டி
ஐயா பூச்சிடா.
போன எப்போ எனக்கு என்ன வச்சா ஏது வச்சா
ஏய், ஏய், ஆ,
எனக்கு என்ன வச்சா ஏது வச்சா?
ஏய்,
நெஞ்சி பசல்ல 1/2 கிலோ கோய்கறி வாங்கிட்டு கொத்தா முன்னாடி பேணி வச்சான்.
அடி நாத்தா.
நான் யாரு பேர் சொல்லணும் என்றால் பரணி நாடகமன்றத்துல மன்னர் வசம் எடுத்து நினைக்க விக்க ஐயா சற்று சிவலோகப்பட்டி வந்ததாக நம்ம பெட்டிக்கார முத்தக்காரன் அரகரா சொல்றா.
ஏய், ஏய், ஏய். ஆ. ஆ. அரகரா. ஆ.
அரோகராடா அரகரா. யாரு பேர் சொல்ல முடியாது?
அரகரா.
ஏய், அரகராடா.
ஏ தாலி அரகரா. என்னடா?
யாரு பேர் சொல்ல முடியாது?
ஏய்.
நான் பரணி நடைமுறைத்து மன்னர் வருஷமரத்தில் விக்கி ஐயா அவர்கள் சற்று சிவலோகப்பதி வந்ததாக நம்ம பெட்டிக்கார மிருதங்கிற ஆளுக்கு 50 குத்து வாத்துறாங்க.
ஏய். ஆ. ஏய்.
சுபா.
போதும்.
அறிவு, வாடா இங்க, வாடா இங்க.
ஓ ஓ வாய் இங்க சூத்து இங்க. இரு. ஒண்ணு மட்டும் இல்லடா.
டேய், டேய் அறிவு, எங்கடா அவன்?
தம்பி டோலாச்சு வரா. நீ தீர்த்தா பசங்க
டேய் அறிவு, டேய்
ஏந்திருப்பா மூலக்கார சாப்பிடுறான்.
ஓ டீ எடுத்துட்டு வாடா.
டீ எடுத்துட்டு வாடா.
என்ன?
அதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாது.
என்னங்க? ஏய்.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
டேய் அறிவு, நானா செத்தா போயிட்டேன் நானு.
ஏய். நீ என்ன சேவல?
யாரோ தமிழ்நாட்டி அவரு சேவல் கிடையாதுடா, அவரு பொட்டை.
என்னடா? ஆ. ஐயோ ஐயோ. ஏய் டேய் டேய் டேய், அது பொட்டை இல்லாத பொட்டை.
டேய், மொட்டை இல்லாத
பொட்டை. ஏங்க தெளிவா கேளுங்க சொல்றது.
தெளிவா சொல்லு.
கடியா கொட்டிய சொன்னங்க.
அப்படியா?
ஐயா
ஏ.
டேய் அறிவு,
ஓ
ஓ.
நமது நாட்டில் குறை என்பது எதனா இருக்கின்றதா?
முறையிட்டு பார்த்தாலும் புரிந்தே கிடையாது நம்ம நாட்டுல.
நாட்டு மக்கள்கள்
நான் மன்னர் வாழ்க மன்னர் வாழ் வாழ்கால வார்த்தாங்க.
அப்படியா? ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாங்க.
டேய் அறிவு, என்னுடைய மனைவி அபிராமியை சந்திக்க வேண்டும்.
ஓ
ஆமா, புறப்படு.
அவ்வளவுதானே? அப்படியே.